இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் எங்கு உண்டோ சொல்வாய். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு சுவாமிகள் பாடல்களில் ரொம்ப பொருள் செறிந்த ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். ஏதேது செய்திடுமோ அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அதோட பொருள், சாத்திரங்கள் சொல்லப்பட்ட கருத்துக்கள், வேதங்களில் சொல்லப்பட்டது, ஆகமங்களில் சொல்லப்பட்டது, சுவாமிகள் பாடலில் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த பாடலில் சாத்திரங்களில் சொல்லப்பட்ட ஒரு நூலான உண்மை விளக்கம் அப்படின்ற நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எந்த விதமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் ஆலமர நிழலில் நின்று அமர்ந்து தட்சிணாமூர்த்தியாக நால்வருக்கு உபதேசம் பண்ணுறார். அந்த நால்வரில் ஒருத்தர் சனத்குமாரர். அந்த சனத்குமாரரோட பிள்ளை, தவப்பயனாக கிடைச்ச பிள்ளை சத்தியஞான தர்ஷினி அப்படின்றவர். இந்த சத்தியஞான தர்ஷினி அப்படின்றவருக்கு சீடர், அதாவது சனத்குமாரரோட பிள்ளை சத்தியஞான தர்ஷினி, அவரோட சீடர் பரஞ்சோதி முனிவர். அவர் ஒரு சமயம் அகத்திய முனிவர் பொதியமலையில் இருக்கார். தென்கோடு உயர்ந்தப்போ வடகோடு தாழ்ந்தப்போ அவர் அதை சமன்படுத்துறதுக்காக அகத்தியர் தெற்குக்கு வந்த தென் திசைக்கு வந்தார், தமிழ் வளர்த்தார். இதெல்லாம் பழைய கதை. அந்த அகத்தியரை சந்திக்கிறதுக்கு பரஞ்சோதி முனிவர் வரார். பரஞ்சோதி முனிவர் எந்த வாகனத்தில் வந்தார் தெரியுமா? அவர் வந்தது ஒளி விமானம். ஒரு ஒளி, ஞான ஒளி. அந்த ஞான ஒளியே அவருக்கு விமானமாக இருந்து தாங்கி கூட்டிகிட்டு வருது. பரஞ்சோதி முனிவர் பண்ண பிரயாணம் பண்ண விமானம், ஒளி விமானம். அதில் அவர் வந்துகிட்ருக்கார். வந்துகிட்ருக்கிறப்போ ஆகாய மார்க்கமாக வந்துகிட்ருக்காரு. திருவெண்ணைநல்லூர், நம்ம திருவெண்ணைநல்லூர் இன்னும் பல சிறப்பு பொருந்திய ஊர். அந்த திருவெண்ணைநல்லூருக்கு வந்தபோது அந்த ஒளி விமானம் மேற்கொண்டு போக மறுக்குது. அப்போ என்ன இங்கே விசேஷம் அப்படின்னு இவர் பார்க்குறார் பரஞ்சோதி முனிவர். அங்கே அச்சுத களப்பாளர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு தவம் பண்ணி கிடைச்ச ஒரு குழந்தை ஸ்வேதவன பெருமாள் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. ஞான சம்பந்தர் போல் 2 வயசுன்னு சொல்கிறாங்க, 3 வயசுன்னு சொல்கிறாங்க. 3 வயசு குழந்தை அங்கே கீழே இருக்குது. ஸ்வேதவன பெருமாள் அப்படின்ற பேரோட அங்கே இருக்குது. அந்த குழந்தை இவரை போக விடலை பரஞ்சோதி முனிவரை. அதனால் இவர் இறங்கிட்டார். அந்த குழந்தைய பார்க்குறார். குழந்தைக்கும் இவருக்கும் இப்போ தொடர்பு ஏற்பட்டு போச்சு. இவருக்கு உண்மை தெரியுது. இந்த குழந்தைக்கு ஞானோபதேசம் பண்ணுறதுக்கு தான் நாம் இங்கே வந்திருக்கோம், இது இறை சித்தம் அப்படின்றதுனால என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைக்கு ஞானோபதேசம் பண்ணுறார். 3 வயசு குழந்தைக்கு. ஞானசம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் கொடுத்து ஞானோபதேசம் பண்ணுறையா, இல்லைன்னா 3 வயசு குழந்தைய யார் வந்தது, ஏது பால் குடிச்சிருக்கே அப்படின்னு கேட்டால் தோடுடைய செவியன்னு பாடுமா என்ன எல்லா குழந்தையும். அது மாதிரி இவரும் அதே மாதிரியாக பரஞ்சோதி முனிவரால் ஞானோபதேசம் பெறுறார். அந்த பரஞ்சோதி முனிவரும் சாதாரண இல்லை, சனத்குமாரரோட பிள்ளையோட சீடர். சிவபெரும் கைலைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றவங்க, ஞான ஒளியை தன்னுடைய வாகனமாக கொண்டு வந்தவர். இப்போ அவர் ஞானோபதேசம் பண்ணுறார். பண்ணிட்டு என்ன பண்ணுறார், அடுத்த முக்கியமான வேலை, அந்த குழந்தைக்கு ஸ்வேதவன பெருமாள் அப்படின்ற பேரை மாற்றி தன்னுடைய குருவான சத்திய ஞான தர்ஷினி அப்படின்னு பேர் வைக்கிறார். சத்தியம்னா மெய், உண்மை, ஞான தர்ஷினி அப்படின்னா கண்டவர், உண்மை பொருளை கண்டவர், மெய்ப்பொருளை கண்டவர் அப்படின்ற பேரை அந்த குழந்தைக்கு இவர் வைக்கிறார் பரஞ்சோதி முனிவர். யாருக்கு? ஸ்வேதவன பெருமாள்ன்ற குழந்தைக்கு மெய்கண்டார்னு பேரை வச்சார். அவர் நீ உன்னுடைய வேலையை பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய வேலைக்கு புறப்பட்டு போய்கிட்டு இருக்கார். இப்போ அந்த குழந்தை மெய்கண்டார் அப்படின்ற குழந்தை என்ன பண்ணுது, சிவஞான போதம் அப்படின்ற ஒரு நூலை இயற்றுது. சிவஞான போதம் முழுக்க முழுக்க சைவ சித்தாந்த கருத்துக்களை விளக்கக்கூடியது. பதி பசு பாசம் பற்றிய உண்மை பொருளை மெய்ப்பொருளை காட்டக்கூடியது. அவருடைய பேரே மெய்கண்டார். மெய் கண்டவர் மெய்ப்பொருளை விளக்கும் ஒரு ஞான நூலை பண்ணுறார். இப்போது அந்த மெய்கண்டாருக்கு 49 சீடர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு சீடர் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அப்படின்றவர். நம்ம திருவாசகத்து உருகின G U. Pope, doctor G U. Pope நிறைய பேருக்கு தெரியும். அங்கே உள்ள மொழியை இங்கே வளர்க்குறதுக்காகவும் மதத்தை பரப்புறதுக்காகவும் இந்தியாவுக்கு வந்தவர். ஆனால் இந்த மொழி மேலே இருந்த பற்றால் இவர் தமிழை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சு அவர் என்னவோ நினச்சார், அதாவது தன்னுடைய மொழியை பரப்புறதுக்கு மதத்தை பரப்புறதுக்கு இந்த மொழியை கற்றுக்கிட்டால் வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இதில் உள்ள கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு உருகி போனவர் டாக்டர் ஜி.யு. போப். அவர் சொல்கிறாரு, திராவிடம் பேரறிவின் தன்னிகரில்லா விளைவே சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி ஜி.யு. போப் சொல்கிறார். அப்பேற்பட்ட சைவ சித்தாந்த கருத்துக்கள் இந்த மெய்கண்டார் சிவஞான போதம் இயற்றுறாரு. அவருடைய மாணவரான திருவதிகை மனவாசகம் கடந்தார் அப்படின்றவர் இன்னொரு நூல் செய்கிறார். அந்த நூலுக்கு பேர் உண்மை விளக்கம். இவர் என்ன முறையில் செய்கிறார்னா, ஒரு குருவும் சீடனும் பேசிக்கொள்கிற முறையில், அதாவது சீடன் சந்தேகங்களை கேட்குற மாதிரியும் குரு சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்காக பதில் சொல்லும்படியாக அந்த முறையில் இந்த உண்மை விளக்கம் அப்படின்ற நூல் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த உண்மை விளக்கம்ன்ற நூலுக்கு திருவாவடுதுறை ஆதீன புலவராக இருந்த வஜ்ரவேலு முதலியார் அப்படின்றவர் உரை பண்ணியிருக்கார். அந்த உரை நூல் இல்லையானால் அருட்பாடல்கள் போல் அதுவும் நமக்கு கொஞ்சம் குழப்பத்தை விளைவிக்கும். ஆனால் நல்ல வேளையாக அதுக்கு உரை நூல் இருக்கிறதுனால நம்மளால் சுலபமாக புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அருட்பாடல்களுக்கு விளக்க உரை தெளிவுரைன்னு ஒன்று போட்டிருக்கோம். ஆனால் அளவில் மிகப்பெரிய கருத்து செறிவோடு இருக்கிறதுனால அதை பக்கம் பக்கமாக நம்ம விளக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளவு விளக்க முடியாது ஒரு நூலில். அதனால் கொஞ்சம்தான் சும்மா சில வரிகளில் காமிச்சிட்டு போயிருக்கோம். அதையே நம்ம இந்த சேனலில் சொல்லும் பொழுது, வாயால் சொல்லும் பொழுது நிறைய நேரம் நம்மளால் சொல்ல முடியும். பேசுகிற அளவுக்கு நூலில் எழுத முடியாது. எழுதினா அது இதுக்கு 10 பக்கம் பேசுகிறோன்னா 10 பக்கத்துக்கு ஒரு பாட்டுக்கு 10 பக்கம் விளக்கம் எழுத முடியுமா? அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம அதில் குறைச்சி உரை சொல்லியிருக்கோம். இப்போ சொல்கிற போது அந்த பாட்டுக்கு உண்டான Rediyapati Swamigal பாடிய ஏதேது செய்திடுமோ அப்படின்ற பாடலுக்கு நம்ம பொருள் பார்க்குறோம். அவர் சொல்கிறப்போ இந்த பஞ்சபூதங்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை பற்றி, பஞ்சபூதங்கள் தான் நம்முடைய உடம்பாக மாறி இருக்கு, அது என்னென்ன செய்யுமோ ஏதேது செய்திடுமோ அப்படின்னு சொல்லி பாடுறார். இப்போ நாம் ரெட்டிப்பட்டி சுவாமிகளோட பாடல் வரிகளை கொஞ்சம் பார்ப்போம். கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம மனவாசகம் கடந்தார் எழுதிய பாடல்களை பார்க்க ஆரம்பிப்போம். இதை ஒரு தடவை சொல்கிறேன். ஏதேது செய்திடுமோ அடிமை கொண்டும் பிறவி நீங்க ஐயனே இனி எத்தனை நாள் செல்லுமோ, வாதேது செய்யினும் சோதனையாகுதே வலிய வந்து ஆட்கொண்ட மரபை யான் அருகிலேன் அப்படின்னு சொல்கிறார். சரியை கிரியா யோக ஞான பதமும் காட்டி தானான விடந்தனில் சமரசமாய் நின்றும் அரிபிரம்ம ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் அருவ உருவமுள்ள ஆனந்தத்தழுத்தியும் ஏதேது செய்திடுமோ. பிருத்திவி அப்பு தேயு வாயுவோடு ஆகாயமும் பெருத்த பஞ்சபூத பௌதிகமாச்சுதே. சோத்திரம் தொக்கு சற்று சிங்குவை ஆக்ராணம் தொடர்ந்த சத்த பரிச ரூபரசகந்தமும் வாக்கு பாதம் பாணி பாயுரு உபத்தமுடன் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் நான்குமே போக்கு வரவுள்ள ரேசக பூரகம் பொருந்தும் கும்பகந்தனில் பிராணன் அபானன் சென்று ஏதேது செய்திடுமோ அப்படின்னு சொல்கிறார். இந்த 3 ஸ்டான்ஸாவில் அவ்வளவு கருத்துக்களை போட்டு செறிவாக கொடுத்துருக்கார். அந்த உண்மை விளக்கத்தில் இந்த கருத்தை எப்படி மனவாசகம் கடந்தார் கேள்வியை கேட்டு பதில் சொல்கிறார். இந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும், அவங்களுக்கும் ஒரு தெளிவு வரணும் அப்படின்றதுக்காக ஞான நூல் கற்கக்கூடியவங்களுக்கு இது கட்டாயம் தேவைப்படும் அப்படின்றதுக்காகத்தான் இதை தெளிவுரையோடு கொடுத்துருக்காங்க. அதை நாம் இப்போ படிப்போம். மண், புனல், அனல், கால், வான் என்னும் இவ்வைந்தும் பூதம் எனப்படும். பஞ்சபூதம் இது எல்லாருக்கும் தெரியும். இவற்றுள் மண் நாற்கோணத்தை வடிவாக உடையது, புனல் பாதி மதியின் வடிவை உடையது, அனல் முக்கோணத்தை வடிவாக கொள்ளும். எப்போதும் சலித்து ஓசை செய்யும் காற்று அறுகோண வடிவினை உடையது, ஆகாயம் வட்ட வடிவினது. பசு என நிற்கும் ஆன்மா வினைக்கு ஈடாக பெறும் உடம்பு இப்பூதங்களின் சேர்க்கையால் அமைந்து உள்ளது. இப்போ இதுதான் இந்த பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கையினால் உடம்பு வந்தது அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு இன்னும் விளக்கிட்டே போகிறாங்க. மண் பொன்னிறம் உடையது, புனல் வெண்ணிறம் உடையது, மேல் ஓங்கும் இயல்புள்ள அனல் செந்நிறம் உடையது, வலிய காற்று கருநிறம் உடையது, எங்கும் பரவியுள்ள ஆகாயம் புகை நிறம் உடையது என இவற்றின் இயல்பை யோக காட்சியார் கண்டு உணர்ந்தோர் கூறுவர்.
இதையெல்லாம் சாதாரண விஞ்ஞானிகள் சொல்லலை, இதையெல்லாம் யோக காட்சியால் கண்டு உணர்ந்தவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். மண் முதலானவற்றை நீங்குதல் இன்றி உடலில் நின்று தொழிற்படுத்தும் பீஜ எழுத்துக்கள் முறையே ல, வ, ர, ய, ஹ என்னும் மெய்யெழுத்துக்களாம். இப்போ நம்ம சொன்னதெல்லாம் புள்ளி இல்லாமல் சொன்னோம். இந்த எழுத்துக்களோட மெய்யெழுத்துக்கள் ல, வ, ர, ய, ஹ என்னும் மெய்யெழுத்துக்களாம். ஹ என்பது தமிழின் ஆ ஆயிற்று சொல்லிட்டு இதை இந்த பீஜ மந்திரத்துக்கு எவ்வளவு விளக்கம்லாம் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். மூல எழுத்துக்கள். இதனால் பூதங்களின் நிறமும் அவற்றின் காரண நிலையாகிய காரக சக்திகளை செலுத்துவனவாகிய மூல எழுத்துக்களும் கூறப்பட்டன. மூல எழுத்துக்கள் பற்றி சிறிது விளக்கம் தருதல் பொருந்துமாம். நாம் உலகம் என்று சொல்வது நம் உடம்பின் சூழ்நிலையாய் அதன் போக்குவரவிற்கும் வளர்தல் தேய்தலுக்கும் சார்பாக உள்ள பொருள்களையேயாம். இப்பொருள்களில் உண்மையை மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகள் வழியாகத்தான் உணர்கின்றோம். இக்காரணம் பற்றி இப்பொறிகள் வாயில்கள் எனப்படும். வாயில்கள் என்பது வழி இல்லையா? இப்போது இந்த பொறிகளை பற்றி சொல்லிட்டு அடுத்தது சொல்கிறாரு. அந்த பாடல்களை விட்டுட்டு பொருள் மட்டும் சொல்கிறேன். மண் முதலில் ஐந்து பூதங்களுக்கும் ஆகமங்கள் கூறும் அதி தெய்வங்கள் யார் யார் எனின், அயன், மால், அரண், பேரீசன், சதாசிவன் என்னும் ஐவர் ஆவர். இது நம்ம சுவாமிகள் பாடல்களில் இதே வரிசையிலேயே சொல்கிற மாதிரி இருக்குது. இவர் தம் சிறப்பு தொழிலை கூறின் தோற்றம், நிலை, இறுதி, மறைப்பு, அருள் என்னும் ஐந்தையும் இவர்கள் முறையே குற்றமற செய்வார்கள் என அறிக. இப்பூதங்களின் அதி தெய்வங்களையும் அவர்தம் சிறப்பு தொழில்களையும் கூறினோம். இப்போ அடுத்தது சொல்கிறாரு, ஐவர் தொழில் அப்படின்னா என்ன அப்படின்னா, அயன் படைப்பன், தாமரை கண்ணான் எனப்படும் மாயோன் அழிப்பன், எடுத்து ஓதுமிடத்து ருத்ரனும் துடைப்போனாம், ஈசர் மாறா நன்னிலை பெறுவதற்கு தக்கதாகும்படி என்றும் மறைத்தல் தொழிலை செய்வார். சதாசிவரும் அனாதியே அருளும் தொழிலை உடையவராவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், படைத்தலானது உடல், கருவி, நிலன், நுகர்ச்சி பொருள் என பாகுபடும். உலகத்தை அவ்வவற்றின் முதற்காரணத்தினின்றும் தோற்றுவித்தல் அழித்தலாவது அங்ஙனம் தோன்றி நிற்கும் உலகு மீள ஒடுங்கும் வரை அவ்வச் செயல்களில் நிற்குமாறு செய்தல். துடைத்தல் ஆவது தோன்றி செயற்படும் உலகை மீளவும் காரண ரூபமாய் ஒடுங்கும்படி செய்தல். இம்மூன்று செயலும் அறிவில் பொருள்களின் கண் நிகழ்வன அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது சொல்கிறாங்க பாருங்க. இப்போ பூதங்களோட குணங்கள் என்ன, அதோட தொழில்கள் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆய்ந்து அறியின் மண் திண்மை குணமும் பொருள்களை தாங்கும் தொழிலும் உடைத்து, நீர் குளிர்ச்சி குணமும் பொருள்களை மென்மைப்படுத்தும் தொழிலும் உடைத்து, ஒளியுள்ள அனல் வெம்மை குணமும் பொருள்களை ஒன்றுவிக்கும் தொழிலும் உடைத்து, வளப்பமுள்ள காற்று ஒழிவின்றி பரவி இயங்கும் குணமும் பொருள்களை திரட்டும் தொழிலும் உடையது. ஆகாயம் வெளியாதலாகிய குணமும் எப்பொருட்கண்ணும் ஊடுருவி நிறைந்து நிற்கும் தொழிலும் உடைத்து. இப்பூதங்களின் குணப்பண்பும் தொழிற்பண்பும் கூறிற்று. பூதத்தின் கண் உள்ளதாய் உணரப்படும் இயல்பு குணம் எனவும் அதனால் பிற பொருட்கள் நிகழும் விளைவு தொழில் எனவும் கூறப்பட்டன. அடுத்த பாட்டில் அடுத்த விளக்கம் சொல்கிறாங்க பாருங்கள். இப்போது பொறிகள் அப்படின்னு சொன்னால் அடுத்தது புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். புலன் என்பவை பொறிகளால் அறியப்படுபவை. அவை விடயம் எனவும் கூறப்படும். சைவ சித்தாந்தத்தில் குணங்களின் கூட்டமே பொருள் என கொள்ளப்படும். ஓசை என்பது வல்லோசை மெல்லோசை என வேறுபாடு உடையதால் அறியப்படும் நிலையில் புலன் எனப்படும். அதுவே அவ்வேறுபாடு இன்றி பொதுமையில் ஆற்றல் மாத்திரமாய் அடங்கி நிற்கும் நிலையில் சுத்த தன்மாத்திரை எனப்படும். இது ஆகாயத்தை தோற்றுவிக்கும் காரணமாய் சூக்ம பூதம் எனப்படும். இனி காற்றில் ஓசையும் ஊறும் பொறிகளால் உணரப்படுகின்றன. இவை புலன்களாம். காற்றிற்கு முதற்காரணமாய் ஓசையும் ஊறுமாய் வல்லோசை மெல்லோசை தட்பம் வெட்பம் என அறியவாராது ஓசை ஊறு மாத்திரமாய் சூக்குமமாய் நிற்பது பரிச தன்மாத்திரை எனப்படும். இவ்வாறே பிற பூதங்களின் காரணமும் ஆம். அவை நம்மில் ஒவ்வொரு குணத்தை ஏற்றமாக உடையன. ஆயினும் அவ்வவற்றுக்குரிய சிறப்பு குணம் பற்றி உருவ தன்மாத்திரை, ரத தன்மாத்திரை, சுத்த தன்மாத்திரை என வழங்கப்படும். இவ்வாறு புலனுக்கும் சூக்ம பூதங்களாகிய தன்மாத்திரைகளுக்கும் பெயர் ஒன்றேயாயினும் வேறுபாடு அறிந்து கொள்ளத்தக்கது. தத்துவங்கள் என எண்ணப்படுவன தன்மாத்திரையாகிய சூக்ம பூதங்களேயாயினும் குணமாதல் ஒப்புமை பற்றியும் உணர்த்துதல் எளிமை பற்றியும் புலன்களையே கூறினார். இப்போ அதுக்கு அடுத்தது அறிவு பொறி, அதை புலன்களை பற்றி சொல்லிட்டார். இப்போ அடுத்தது சொல்கிறார் பாருங்க. இது நம்ம பாடலில் வர்ற கருத்து தான். செவியின் ஓசையை அறிவதாய் உள்ள நரம்புகளின் முனையே செவி பொறியாகும். இவ்வாறு தோல், கண் முதலிய இடங்களில் உள்ள நரம்புகளின் முனையே அவ்வப்பொறி என்று உணர்க. தமிழில் செவி, தோல் முதலிய உறுப்புகளின் பெயர்களே இடவாகு பெயராய் அவ்வவ்விடங்களில் உள்ள அறிவு பொறிகளை குறிக்கும். பொறி, இந்திரியம், வாயில் என்பவை ஒரு பொருட்சொற்கள். ஒவ்வொரு பொறியை பற்றி ஆராயும் போது பொறி, அப்பொறி தன் செயலை செய்தற்கு உடல் நின்று வலியை தரும் சூக்கும பூதம், அவ்விரண்டற்கும் இடமாக உள்ள உறுப்பு என மூன்றாக பகுத்து உணர்தல் வேண்டும். பொறி தேரை ஊர்வான் போன்றது. தன்மாத்திரையாகிய சூக்கும பூதம் தேர் போன்றது. உறுப்பு தேருக்கு நிலைக்களனாகிய நிலம் போன்றது. சோத்திரம் சத்த தன்மாத்திரையை சார்பாகவும் செவியை இடமாகவும் கொண்டு ஓசையாகிய புலனை அறியும். சட்சு உருவ தன்மாத்திரைகளை சார்பாகவும் கண்ணை இடமாகவும் கொண்டு ஒளியாகிய புலனை அறியும். துவக்கு பரிச தன்மாத்திரையை சார்பாகவும் தோலை இடமாகவும் பொருந்தி ஊறு என்னும் புலனை அறியும். சிங்குவை அதை ஜிஹ்வானும் சொல்கிறாங்க. ரத தன்மாத்திரை சார்பாகவும் நாவை இடமாகவும் கொண்டு சுவையாகிய புலனை அறியும். ஆக்ராணம் சுத்த தன்மாத்திரையை சார்பாகவும் மூக்கை இடமாகவும் கொண்டு நாற்றம் என்னும் புலனை அறியும் என அறிதல் வேண்டும். சோத்திரம் முதலிய இவை பொறிகளுக்கு வடமொழி பெயர்கள். சோத்திரம், தொக்கு, சட்சு, சுங்குவை, ஆக்ராணம் இது எல்லாம் வடமொழி சொற்கள் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது தொழிற்பொறிகள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தொழிற்பொறிகளுக்கு என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கழுத்து, கால், கை, எருவாய், கருவாய் என்னும் உறுப்புகளை இடமாக கொண்டுள்ள வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம் என்னும் தொழிற்பொறிகள் ஐந்தும் முறையே உரையாடலும் போக்குவரவு புரிதலும் இடுதல் ஏற்றச் செய்தலும் மலமும் நீரும் விடுதலும் விந்து விட்டு இன்பம் செய்தலும் ஆகிய தொழில்களை உடையவையாகும். இப்பொறிகள் தம் தம் தொழில்களை செய்வதற்கு சார்பாக நின்று வலி செய்யும் சூக்கும பூதங்கள் முறையே ஆகாயமும் காற்றும் நெருப்பும் நீரும் நிலனும் ஆம். இது தொடர்ந்து பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் மீதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.